ஆதரவு யாருக்கு என்று பேச நாம் தமிழர் கட்சியின் திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
வரக்கூடிய தேர்தல் 4 மணி போட்டி. இந்த 4 மணி போட்டியில மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மிக குறைந்தது 20 கோடியை வாரி இறைக்கப் போகிறது. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அதிகபட்சமா செலவு செய்யலாம்னு தேர்தல் ஆணையம் வச்சிருக்கிற உச்ச வரம்பு வெறும் 40 லட்சம். ஆனா திமுகவும் அதிமுகவும் கொடுக்க போகிற தொகை குறைந்தபட்சம் 20 கோடி. இங்க வந்து கொள்கை கோட்பாடு அதுக்கெல்லாம் வேலை இல்லாம பணத்தை வாரி இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் திராவிட கட்சிகள், திமுக அதிமுக ரெண்டுமே அண்ணாவை மூலவராக கொண்ட கட்சி தான். அந்த அண்ணா சொல்றாரு, தங்கத்தை தவிட்டுக்கு விற்கலாமா, வாக்கை காசு கொடுக்கலாமான்னு. ஆனா நாடறியும் உலகறியும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் விக்கிரவாண்டி தேர்தல் என்ன நடந்துச்சுட்டு 50 ஆண்டு காலம் தொடர்ச்சியா திமுக அதிமுக ஆளுது. சரியா சொல்ல போனா 60 ஆண்டு காலம் சற்றேறக்குறைய. இதுல 31 ஆண்டு காலம் அதிமுக தமிழ்நாட்டை ஆண்டிருக்கிறது. இப்போதோடு சேர்த்து 25 ஆண்டு காலம் திமுக ஆண்டு கொண்டிருக்கிறது. ரெண்டு பெரும் கட்சி ஆட்சியில மக்களுக்கு கிடைச்ச நன்மை என்ன? அதிமுக ஆட்சியின் கொடுமை தாழாது மக்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்தினார்கள். அதிமுக ஆட்சியில் என்ன கொடுமை நடந்துச்சோ அது திமுக ஆட்சியிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க, போதையின் பாதையில போகாதீங்க. அப்படின்னா சந்துக்குள்ள போயிடுறதா? எங்க போறது? யார் சொல்லணும்? போதையின் பாதையில போகாத யார் சொல்லலாம்? 2016ஆம் ஆண்டு உயிரை விட்டார் சசிபெருமாள். எந்தவித அதிகாரம் இல்லாத ஒரு சாமானியன் எளிய மகன் மதுபான கடை வாசல் நின்று குடிக்க போறவங்க காலில் விழுந்து போதையின் பாதையில் போகாதீங்க, அந்த எளிய மகன் சொல்லலாம். ஆனா ஒட்டுமொத்த அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லலாமா? மதுவிலக்கை அமல்படுத்துவோம் திமுக வாக்குறுதி கொடுத்தது, உங்கள் வாக்குறுதி என்னாச்சு? நாம் பேசிக் கொண்டிருக்கிற தருணத்துல செவிலியர்கள் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க, எல்லாரும் போராடுறாங்க, மக்கள் திண்டாடுறாங்க. கேட்டா இந்தியாவிலே பார்க்காத ஆட்சிங்கிறீங்க. நாம ஏதாவது கேட்டோம்னா பாஜக உள்ள வந்து பூந்துரும், கதவை சாத்துங்க, ஜன்னலை சாத்துங்க, பாஜக பூந்துரும். எங்க பாஜக போற போது? எந்த காலத்திலும் தமிழ்நாட்டுல பாஜக எழாது, வெல்லாது, இது சத்தியம். ஆனா இல்லாத பாஜகவை சொல்லி எல்லா தவறுகளையும் செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு. அதுல என்ன தெரியுமில்ல, தமிழ் இல்ல, அச்சத்தில் பாஜக, உச்சத்தில் ஸ்டாலின். வந்தார் வந்தார் உதயநிதி, பாஜக சரணாகதி, ஆளுநர் பூஜ்ஜியம், ஸ்டாலின் ராஜ்யம். யாருங்க நீங்கெல்லாம்? யார் நீங்க? ஸ்டாலின் போல ஆள் உண்டா? இப்ப திருப்பரங்குன்ற வாரத்தை எடுத்துக்கோமே. திருப்பரங்குன்ற வாரத்துல கார்த்திகை தீபம் ஏத்த முயற்சி பண்ணல பாஜக, கலவர தீ ஏத்த முயற்சி பண்ணுது. ஆனா அந்த திருப்பரங்குன்ற விவகாரத்துல முதல்ல பாஜகவுக்கு பாதி போட்டு கொடுத்தது யார்? இதே திமுக.
2024ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி அபுதாகின்னு ஒருத்தர் அவர் நேர்த்தி கடன் செய்யறதுக்காக ஆடு கோழி பலியிட அந்த தர்காவுக்கு போறார். போறப்ப அனுமதி மறுத்து 300 ஆண்டுகளாக பின்பற்றி வரக்கூடிய நடைமுறையை மறுத்து ஆடு கோழி பலியிட முடியாது என்று சொன்னது திமுக அரசு. நீங்க பிரச்சனையா மாத்துறீங்க. அவன் என்ன பண்றான், இந்து முன்னணி மாநாடு போடுறான், முருகனை மையப்படுத்தி கடைசியில பிரச்சனை கிளப்பிட்டான். நான் இன்னும் சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்றேன், இந்தியா முழுக்க பாஜக வளர காரணமே இந்த திமுக தான்.
இல்ல கார்த்தி, RSS மேடையில சீமான் பிராமண கடப்பாறையை கொண்டு திராவிட கோட்டை உடைப்பேங்கிறாரு, அதுக்கு என்ன பொருள்?
நான் சொல்றேன், அறிஞர் அண்ணா பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனித்த ஒழிப்போம்னார். அப்ப பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனித்த ஒழிப்போம்னார் அண்ணா. ஒழிச்சிட்டாரா? பார்ப்பனித்த ஒழிச்சிட்டாரா? அது RSS மட்டும்தான் அந்த மேடையில சொல்றாங்க, மாற்று கருத்து கொண்டவங்களை, மாற்று அமைப்பு சேர்ந்தவங்களை, மாற்று சித்தாந்தம் கொண்டவங்களை மேடை தூம்னு. இந்து ராம் யாரு? இவரே இந்தியா கூட்டணி சேர்ந்தவர் தான். அதே போல மணிசங்கர் ஐயர் யாரு? அதே போல பெரியாரியவாதி நன்னன் பங்கேற்றிருக்காரு அந்த மேடையில. அவங்க எல்லாம் பங்கேற்கிறப்ப பிரச்சனை இல்லை. நாம் தமிழர் கட்சி பங்கேற்றா பிஜேபி பிடிங்கிறது. நான் என்ன கேட்கிறேன், உங்க இந்தியா கூட்டணியில உத்தவ் தாக்கரே இருக்காரு. இந்துத்துவா ரத்தத்திலே ஊறி கிடக்கிறது. சாவர்கர் கடவுள் என்று முழங்கக்கூடிய உத்தவ் தாக்கரே, மத சார்பற்ற இந்தியா கூட்டணி உத்தவ் தாக்கரே எப்படி ஏற்றது? எப்படி ஏற்றுச்சு? நீங்க வேணா யார் பிஜேபி பி டீம் வாதம் வைங்க, 3 பேரும் நான் ஒரு ஆளா வர்றேன், பேசுவோங்கிறேன். எத்தனை ஏமாத்துவீங்க? பாஜக பூச்சாண்டி காட்டி பாஜக பாஜகன்னு. திமுக ஆட்சி முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சி, மக்களுக்கு தான் ஆட்சி. ஆனா கோட்பாட்டு வேடம் போடுறது அண்ணாவோட கோட்பாடை பின்பற்றோம். அண்ணாவின் தமிழ் கனவு புத்தகத்தை வாங்கி படிங்க, அதுல ஒரு செய்தி இருக்குது. அண்ணா வந்து வென்றாரு, முதலமைச்சரை பதவியேற்க போறாரு. முதலமைச்சரை பதவியேற்க போறப்ப அண்ணா வாகனத்துல ஏறாரு. தொண்டர்கள் வந்து அண்ணியும் நிகழ்ச்சிக்கு வரணும்னு ஆசையா இருப்பாங்கல்ல, அண்ணியும் கூட்டு போலாம்ல அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணா சொல்றாரு, வேண்டாம் வேண்டாம், அழைச்சிட்டு போக வேண்டாம், கட்சிக்கும் குடும்பத்துக்கும் இடைவெளி வேணும் அப்படின்னார். யாரு? அறிஞர் அண்ணா. இன்னைக்கு திமுக நிலைமை என்ன? திமுகவில் ஐயா கருணாநிதி ஆண்டாங்க, ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்காங்க, இப்ப உதயநிதி வந்துட்டாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் வருவாரு, அவர் தலைவர் வருவாரு. அதுல நேரு ஐயா சொல்றாங்க, அந்த குடும்பத்துல யார் வந்தாலும் தலைவராக இருப்போம், பிறப்பை வைத்து தகுதியை தீர்மானிப்பதான் பார்ப்பனியம். அப்படி என்றால் கருணாநிதி குடும்பத்துல பிறப்பதான் தலைவருக்கான தகுதினா இது பார்ப்பனியம் இல்லையா?
இல்ல, தலைப்புக்கு வந்துடலாம் கார்த்தி. இன்னைக்கு ஜென்சி இளைஞர்கள் உங்ககிட்ட கணிசமா இருந்தாங்க, இன்னைக்கு எல்லாரும் விஜய் கிட்ட போயிட்டாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
நான் பேசாம இருக்கலாம் நினைச்சாலும் விட மாட்டேங்கிறீங்க. அதாவது இதே போல ஐயா கமலஹாசன் வந்தாங்க, மையம் அப்படின்னாங்க. இன்னைக்கு மையமா நிக்கிறாரு. யாருக்கு? ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் மையமா இருக்கிறாரு. அண்ணன் பொன்ராஜ் கூட அந்த அமைப்புல பண்ணிச்சாங்க. அவர் வர்றப்ப தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பு, அவர் வர்றப்ப தொலைக்காட்சிகள் விவாதம், அவர் வர்றப்ப தொலைக்காட்சி முக்கியத்துவம். எங்க இருக்காரு இன்னைக்கு? எங்க இருக்காரு கமலஹாசன் ஐயா? அதே போல ஒரு தேர்தல் தாண்டட்டும் பார்ப்போம்.
அப்புறம் தம்பி வந்து திமுக ஆட்சியை மன்னராட்சினாரு. நான் 100 விழுக்காடு உடன்படுறேன், வழிமொழிகிறேன். ஆனா கூடுதலா ஒரே ஒரு கேள்வி தம்பிக்கு வைக்கிறேன். இப்ப கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி இது வந்து மன்னராட்சிங்கிறீங்க, 100 விழுக்காடு சரியான கூற்று. இந்த பக்கம் கொஞ்சம் தள்ளி போவோமே. மோதிலால் நேரு, நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, ராகுல் காந்தி, சோனியா காந்தி, இது வாரிசு அரசியலா இல்லையா? இது குடும்ப ஆதிக்கமா இல்லையா? இங்க மாற்று அரசியல், அப்பழுக்கற்ற அரசியல்னா உங்க பக்கத்துல செங்கோட்டை இருக்காரு, அவர் யாரு? வாசாத்தில இந்த மண்ணின் மக்கள் பெண்கள் பாலியல் கொடுமை செஞ்ச போது அதற்கு சூத்திரதாரியா விளங்கியவர் இந்த செங்கோட்டையை மறக்க முடியுமா? அப்பழுக்கற்ற ஆட்சி கொடுக்க போறீங்க. செங்கோட்டையன் சொல்றாரு, ஓபிஎஸ் நாங்க பேசிட்டு இருக்கிறோம், நாங்க டிடிவி பேசிட்டு இருக்கோம், இவங்கெல்லாம் அப்பழுக்கற்றவங்களா? ஊழலுக்கு லஞ்சத்தான ஆட்களா? என்ன செய்ய போறீங்க? இதெல்லாம் நான் களத்துல இருக்காங்களோட தான் பேசுவோம். நீங்க எங்க இருக்கீங்க களத்துல? களத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நீங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஈரோடு கிழக்கு தேர்தல் போட்டி போடல, இடைத்தேர்தல் போட்டி போடல, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போட்டி போடல, பார்லிமெண்ட் பொது தேர்தல் போட்டி போடல, அது கொடுத்தா நிலைப்பாட்டி அறிவிக்கல. எந்த பாடத்துக்கு வந்தீங்க? ஒரு 3/4 மணி நேரம் இந்த காவலர்களை கொலை செய்யப்பட்ட தம்பி அஜித்தோட படுகொலைக்கு ஒரு 3/4 மணி நேரம், பரந்தூர்ல ஒரு 20 நிமிஷம். அப்புறம் எந்த காலத்துக்கு வந்தீங்க? தூய்மை பணியாளர் உங்க இடத்துக்கு வர சொன்னீங்க, எந்த காலத்துக்கு வரலையே. கரூர்ல உங்களை பார்க்க வந்து 41 பேர் செத்து விழுந்த போது களத்தை விட்டு வெளியேறி போனீங்களே, கட்சியில ஒருத்தர் இல்லையே, எங்க போனீங்க? இன்றைக்கு ஆர்ப்பரிக்கிற நீங்கள் அங்க எங்க போனீங்க? நான் போனேங்க, விடிய காலம் 3 மணிக்கு போய் நான் பார்த்தேன், அந்த பிணத்தை பார்த்தேன், கண்ணீர் வடிச்சேன். நீங்க எங்க போனீங்க? அலைபேசி அடைச்சு வச்சுட்டு ஊராட்டு போயிட்டீங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி இந்த காலத்துல நாங்க 15 ஆண்டா இருக்கோம். இந்த 15 ஆண்டா அந்த மண்ணுக்கு மக்களுக்கு அரசியல் பேசுறோம். காவிரி சிக்கல், முல்லை பெரியாறு, பாலாறு, கச்சத்தீவு, மீத்தேனு, கைட்டோர பண்ணு, 8 வழிச்சாலை, உணர்த்துக்கு அப்புறம் ஸ்டெர்லைட்டு, அணு உலை, அணுக்களி மையம், எல்லா பிரச்சனைக்குமே களத்தில் இருக்கோம். அதே போல தானே புயல், ஒக்கி புயல், நிவர் புயல், சென்னை பெருவெள்ளம், எல்லா மக்கள் திருட்ட காலத்தையும் மக்களுக்காக இருக்கோம். நாங்க தோக்கிற கட்சி வளர்ந்தா சரித்திரம் இல்ல. நாம் தமிழர் கட்சி தோத்து போனது முதல் தேர்தல் இல்ல, ரெண்டாவது தேர்தல் இல்ல, மூணாவது தேர்தல் இல்ல, நான்காவது தேர்தல் இல்ல, எத்தனை தோல்வி கண்டாலும் சரி செல்வாக்கை பெருக்கிக் கொண்டு நாம் தமிழர் கட்சி நிமிர்ந்து கொண்டிருக்கு. வெற்றி தோல்வி வச்சா ஒரு கட்சி போட முடியாது. இந்த நாட்டுல அம்பேத்கர் தோத்திருக்காரு, ஜீவா தோத்திருக்காங்க, கக்கன் தோத்திருக்காரு, காமராசர் தோத்திருக்காரு. தோல்வி எத்தனை வரலாம், ஆனா களத்தை விட்டு போகாம கடைசி வரைக்கும் மக்கள் கணிக்கிறவன் தான் தலைவன். நாங்க நின்னோம். அதன் வெளிப்பாடு 1.1 இருந்து 8 விழுக்காடு வாக்கப்பட்டிருக்கோம். மாநில கட்சி அங்கீகாரத்தப்பட்டிருக்கோம். மாநில கட்சி அங்கீகாரத்தப்பட்டிருக்கோம். நாங்கள் 2026 மக்களின் ஆதரவை பெற்று ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகருவோம். காமராசர் சொல்றாரு, காமராசர் ஒரு ஒப்பற்ற ஆட்சியை கொடுத்தார். அந்த காமராசர் குறித்து கவியரசு கண்ணதாசன் சொன்னாரு, காலத்தின் கடைசி கருணையினர். காமராசரின் ஆட்சியை காலத்தின் கடைசி கருணை என்று கண்ணதாசன் வர்ணித்தார். அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி. நாங்கள் வென்று இந்த மண்ணுக்கான மக்களுக்கான மகத்தான ஆட்சியை கொடுப்போம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.